இன்றைக்கி நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்க. பாருங்கள் எவ்வளவு தளதளன்னு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த செடியோட பூ பாருங்கள், மஞ்சள் கலரில் இந்த மாதிரி தாங்க இருக்கும். எவ்வளவு நீளமாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய பூக்கள் வந்து வெள்ளையாக ரொம்ப சின்ன சின்ன சைஸாக அழகாக இருக்கும் பாருங்கள். இது வந்து வேர்கள் மூலமாக வரக்கூடிய ஒரே செடி தாங்க. இந்த வேர்லேருந்து இந்த செடியை நாம் ஒடிச்சு வேற ஒரு தொட்டிக்கு மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா செடி என்ன செய்யும், ரொம்ப சூப்பராக தள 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 தளன்னு வளருங்க. இதுக்கு வெயில் ஆகவே ஆகாது. பாருங்கள் எவ்வளவு அழகான லீஃப் பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்துட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் பூ பூக்கக்கூடிய இன்னொரு செடியை வந்து காமிச்சு இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரிசலாங்கண்ணியை பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி போல தான் இருக்கும். இதுவுமே லீஃப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் இளம் பச்சை கலரில் இருக்கும் பார்த்தீங்களா. நமக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா கருமையான கலரில் இருக்கும். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பாருங்கள், தண்டு வந்து ரொம்ப ரொம்ப சிகப்பாக இருக்கும், கொடி மாதிரி இருக்கும். எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு மூலிகையை பற்றியும் நீங்கள் சரியாக தெரிஞ்சதுக்கப்புறமா அதை வந்து பயன்படுத்துங்க. ஆயிலுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஸில் பூ பூக்கக்கூடிய வேறொரு வகை செடியை வந்து நமக்கு என்ன செய்கிறாங்க, காமிச்சு ஏமாற்றி கீரைக்காரங்க விற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க விற்கக்கூடிய பொருட்களை வந்து அப்படி தான் விற்பாங்க. நாம தான் விழிப்புணர்வோடு இருந்து என்ன செய்யணும், நமக்கு தேவையானதை நாம் தேர்ந்தெடுத்து வாங்கிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். அது மாதிரி லீஃபும் வந்து இளம் பச்சை கலரில் இருக்கும் பாருங்கள், கூராகவும் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நாளாக நாளாக கொஞ்சம் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வரும். மற்றபடி இந்த மாதிரி வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கக்கூடியது வந்து நமக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடையாது. பாருங்கள் இதோட வேர் பார்த்தீங்களா. இப்போது இந்த இடத்துல நாம் என்ன செய்யலாம், கிள்ளி எடுத்துகிட்டு போய் வேற ஒரு பாட்டில் வச்சா அழகாக வளருங்க இது. இப்போ நாம் இதை உடச்சி எடுத்துக்கலாம். தாய் செடியிலிருந்து இதை வந்து தனியாக கிள்ளி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை பாருங்கள், மண் நல்லா மண்கலவை நல்லா எடுத்துட்டு நல்லா பள்ளம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வேர் பகுதியை நல்லா உள்ளே அழுத்தி வச்சு மண்ணை வச்சு மூடிடலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், அடுத்த செடியை நான் இதே போல் நான் ரெண்டு பக்கமும் செடியோட கிளைகளை விட்டுட்டு கிள்ளி எடுத்துக்கிறேன். இதையுமே நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த பாட்டில் வந்து நட்டுற போகிறேங்க. இந்த மாதிரி நல்லா ஆழமாக என்ன செய்யுங்க, விரல் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பகுதியில் இந்த வேரை நல்லா அழுத்திட்டு மூடி வச்சுருங்க. இந்த இலைகளுடைய சாறுகளை எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலையில் தேய்ச்சா முடி நல்லா வளருங்க, சூப்பராக வளருங்க. இதை அரைச்சி வடகமாக